அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. குரோதி வருடம் தை மாதம் பதினோராம் நாள், தேய்பிறை தசமி திதி இரவு ஏழு இருபத்தஞ்சு மணி வரை, பிறகு ஏகாதசி. விசாகம் நட்சத்திரம் விடியற்காலை நாலு இருபத்தொன்பது மணி வரை, பிறகு அனுசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பன்னெண்டு முப்பது தொடக்கம் ஒன்று முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தேசிய பெண் குழந்தைகள் தினம், சர்வதேச கல்வி தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.